ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு, பெரிய ஆடு. ஸோ அதை தான் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா குட்டியை ஊட்டடிச்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க. நம்ம வீட்டு கொட்டாய்க்கு வந்தாச்சு. வா இங்கே போ. நித்திக்கும் இங்கேயே இருக்கான், குட்டியை பார்த்துட்டு விளையாண்டுக்கிட்டு.
குத்திக்கிட்டு வந்தா ஆடு முட்டிட்டு கீழே வந்து கொடுக்குறாங்க.
ஆ முட்டி பிடிச்சா இவனை கிட்ட போகிறேன்.
எப்படி நிற்காத
எப்படிப்பா ஆடு முட்டிடுச்சு? ஆ ஐயோ வவுத்த தள்ளிடுச்சா?
முட்டி கீழே தள்ளி.
உன்னை யார் கிட்ட போக சொன்னான்? வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வெள்ளை குட்டியாப்பா, வெள்ளை கலரா?
ஆ தாய் மாதிரி.
ஓஹோ, நான் தாய் குட்டி போலவே ரெண்டு குட்டியும் வந்திருக்காங்க. ஊட்டடி ஊட்டுதா?
ம் ம் ஆ அதை போட்டு பாரு.
ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் தான் தடுமாறும்.
அம்மா எல்லாத்து வீட்டில் ரெண்டு நாள் கூட தன்மாருது.
ஆ அதுக்கப்புறம் அதே சப்பிடும்.
ஒரு மணி நேரம் தான். ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா அப்புறம் அதே ஆட்டுக்குட்டி எங்கே எங்கேயோ போய் விழுந்து அடிச்சு அடி இப்படி போய் ஊட்டிவிடும்.
ஆ
ஏ ஏன் அங்கே போ, இங்கே வா,
அங்கே பாரு, அதனால தான் அவனை முட்டுது. இங்கே வாடா,
என்ன வா, அப்படியே வா.
இங்கே வாப்பா, இங்கே வந்துரு. ஆ தனியாக என்ன
ஏய் எது இந்த ஆடு மாடு நமக்கு இது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
குட்டி போட்டது எப்படி இருக்கு? ஆ
ஆடு மாட்டாலாவது ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்குது ஒவ்வொரு நேரம். உன்ன மாதிரி உள்ளவனோட சந்தோஷம் இல்லாட்டியும் இன்றைக்கி ஆடு குட்டி போட்டிருக்கு, குட்டியை விட்டு அடிக்கணும், மாட்டுக்கு தீனி கொண்டாடணும், அப்படி இப்படின்னு இது ஒரு சந்தோஷமாயிடுதுல. மக்களால் ஒன்றும் பண்ண இல்லாட்டியும் ஆட்டு மாட்டாலே எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் உண்டு.
இது குட்டி போட்டால் விற்கலாம்.
ஆ அப்புறம் என்ன விற்காம என்ன பண்ணுறது? இதான் கெடா குட்டி.
கெடா குட்டின்னு எப்படி கண்டுபிடிச்ச?
ஏன் கெடா குட்டின்னு கண்டுபிடிக்க மாட்டேன், தெரியாது. இதான் கெடா குட்டி.
காட்டு மூஞ்ச காட்டு. எங்கே பல்ல சாத்துறேன். டேய் எங்கே போற? ஆயா விட்டுக்கா பாய் சொல்லிட்டு போ.
அவனுக்கு அந்த பல்ல
போடா.
ஆடு மாடு உள்ள வரும்னு அந்த யாபத்தை சாத்திட்டு போகிறான். ஒன்னாட்டம் திறந்து போட்டு போக சொல்லியா?
கரெக்டாக பல்ல சா சாத்தி விட்டு போகிறான்.
ஆ யாரும் ஆடு மாடு தண்ணி குடிச்சிருந்தோம்.
ஆடு கத்துது குட்டியை காணு, போய் விடு.
அப்படியே எங்கே அந்த பக்கம் வரணும்?
இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அடி மேலே அடி வச்சு பொறுமையாக நவுறும். நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பாருங்கள் இந்த கொட்டாவே என்ன வலசாங்கி அடிக்குதுன்னு. குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக பால் குடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால கவுக்க போகிறோம். இனிமேல் நைட் நைட்டில் ஒன்றுமாப்பா?
அவ்வளோதான், காலைல தான் போதும்.
காலைல தானே.
சீம்பால் அதிகமாக குடிக்கக்கூடாது. கூடிய போட்டு கவுத்து விட்ருவோம்.
ஆ ஆ வாங்க இது நான் என்ன பண்ணிட்டு நீ இது பண்ண இது வாங்க ஒரு நிமிஷம் இரு. ஆ நான் பத்து படுத்துங்க.
வந்து பா வந்து பார்த்தீங்கன்னா கூடையை வச்சு அதுக்குள்ளே நார் சாக்கு ஒன்று வச்சு அதில் கவுக்குறோம் குட்டியை.
அதாங்க காலையில் ஆறு மணிக்கு வரணும் திறந்துடும்.
காற்று போக முடியல.
கூடையில் ஓட்டை இருக்குல்ல, காற்று போகாது.
காற்று <laughs> நாய்க்குட்டி ஏதாவது நைட்டு வந்து தள்ளிட்டு பிடிச்சி பிடிச்சுன்னா.
காற்று வராதுங்களா? ஆடு மாடு கட்டிருக்குல்ல, மாடு எல்லாம் இருக்கு.
சரி. ஆடு கத்திக்கிட்டே இருக்குப்பா.
அது ரெண்டு நாளைக்கு நைட்டு பகல் கத்திக்கிட்டு தான் இருக்கும் குட்டியை காணோம்னு. அப்புறம் தான் கத்த குறைக்கும்.
நம்ம குட்டி பெரிய குட்டி என்ன சொல்லுது?
இது என்ன சொல்லுது?
சந்தையில் வாங்கி சந்தையில் வாங்கிட்டு வந்த குட்டி.
இது எனக்கு தீனி போட்டிருக்க பரவாயில்ல சாப்பிட்டங்குது.
<laughs> எல்லாரும் கேட்குறாங்க, இந்த சின்ன குட்டியை வந்து வளர்ந்ததுன்னா அறுத்துடுவீங்க தானே அப்படின்னு.
ஆ இது எப்படி பொங்குட்டி போய் இருப்ப?
ம்.
இதை வளர்க்கணும். அதே மாதிரி வளப்பாடு கலர் பாரு, அது இது ஒரே கலர் இருக்குது.
வளப்பாடு இது.
ஆனால் நீ ஆடு வாங்கினாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு கலரை பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கல, அதனால வளர்க்கணும் அதை.
ம். இது பொங்குட்டிங்கிறதுனால வந்து இதை எப்படிங்க நாங்கள் அறுப்போம்? அறுக்க முடியாதுங்க. இது வளர்ப்புக்கு தான். இதுலேருந்து வர கெடா குட்டி ஆனால் அறுக்க மாட்டோம் நாங்கள், எதுவுமே விற்றுடுவோம். என்னப்பா.
ஆமாம் ஆமாம், இங்கெல்லாம் ஒன்றும் அறுக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு காலமும் நம்ம அறுத்தது கிடையாது.
ம்.
வியாபாரத்தை கொடுத்துருவோம். என்ன இது என்ன காரணம்னா, நம்ம வீட்டை வந்து அது பாட்டுக்கு பருத்தி ஓட்டி தின்னுடுது தானா
<laughs> ஆள் இல்லைன்னா சோளம் பருத்தி எல்லாத்தையும் தின்னுடுது.
தின்னுட்டு. ஆனால் பரவாயில்ல, வாயாலே கக்கி விடுது அதிகமாக இருந்தனும். சிலதுன்னா ஒத்துக்காது கழியும். இது அந்த வேலை கிடையாது, வாயாலே கக்கி போட்டுவிடுது. அதனால் இந்த ஆட்டு கொஞ்சம் அருவு அதிகமாக இருக்குன்னா இதை நல்ல நாளைக்கு அதிக நாளைக்கு வச்சுக்கிட்டு வளர்க்கணும் அதை.
நம்ம குட்டி விடு, நல்லா விடு, எப்படி பெருசாக இருக்கான்னு பார்ப்போம். பரவாயில்ல. அது இப்போ இதை தூக்கிட்டு வந்து எத்தனை ரெண்டு மூணு மாதம் இருக்குமா? நாலு மாதம் இருக்கும்.
ஆ ஏன் இப்போ மாசி மாதம், மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி, அஞ்சு மாதம் ஆகுது.
அஞ்சு மாதம் ஆகுது.
இந்த மாதம் முடிஞ்சு அஞ்சு மாதம்.
ஆடு எப்போப்பா கண்ணு போடும்?
மாடு வந்து இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும் கன்று போட.
ஆ
மாடு மாடு இப்போ சினையாக இருக்குது, கன்று போட இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும்.
ஆ ஏன் இப்போ நம்ம வந்து மொளகுச்சி அடிச்சிருக்கு, இது ஏன் இரும்புல?
அது வந்து நான் வந்து எப்போதும் மரத்தால் முளைச்சி அடிப்பேன். இப்போ அவர் நம்ம வீட்டு பெரிய தலைவர்கள், அவர் கம்பியால் கம்பி வளர்த்து அந்த கம்பியால் அடிச்சு கட்டி.
அண்ணன். ம்.
இதுனா அடிக்கடி மறிக்காது, முளைச்சி அடியில் மறிச்சு போனால் சும்மா சும்மா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நேற்று வளர்த்திட்டு வந்திருக்கான்.
எல்லா இடத்துலையும் அடிச்சிருக்கானா இதே மாதிரியே?
ஆ மாடு கட்டுற இடம் பூரா.
காளை மாட்டுக்கும் அப்படி தானே?
காளை மாட்டுக்குமா? இது காளை மாட்டுக்கு தான் அடித்தான்.
ஆ
நான் கொண்டாந்து என்ன பஸ் போட்டுட்டு இருக்கேன்.
ஆஹா, இங்கேயும் அடிச்சிருக்கான். ஆமாம், அப்போ ரெண்டு இது காளை மாட்டுக்கு தான் அடிச்சிருக்கோம்.
அங்கே ரெண்டு.
அங்கேயுமா?
ஆ பட்டாயில.
பெரியவன் சொல்கிற மாரி மாட்டுக்கு ஏன் அதிகமாக தீனி போட்டுக்கிட்டே இருக்க, கொஞ்சமாக போட்டால் தான் என்ன, ஒரேடியாக அழைச்சி போட்டுற அப்படிங்கிறான்.
ஆ அவன் சொல்லுவான், நீ சோறு சாப்பிட்றப்ப எப்படி சாப்பிட்டு இருக்கப்பே சோறு எடுத்துருவா, கொஞ்சம் சாப்பிடணுன்னு கேட்குறியா இல்லையா? அடுத்தது இது என்ன வாயா இருக்குது கேட்கறதுக்கு?
ஆமாம்.
நம்மளா போட்டால் தான் திங்கும், நம்ம தான் போடணும் நிறையா.
ஆ, அதனால தான் போடுறியா வளைச்சி?
அது நீ வா இருக்கு
அது தின்னுட்டு போய் எனக்கு போதும் இனிமேல் போடாதீங்கன்னு சொல்லுதா, தின்னுட்டு தானே இருக்கு போட போட.
அப்போ அப்போ அவ்வளோக்கு பசி இருக்குன்னு தான் போட்டு இருக்கணும். அப்போ அது தின்னுடு தின்னு போடாமே வைக்க புல்லு வச்சு மூடி வச்சுக்கிறியோ?
இல்லை இல்லை,
திங்க திங்க போடணும். அந்த காலத்தில் சொல்கிறான் மாடு திங்க திங்க தீனி போடணும்னு. இதான் நம்ம இதான் வைக்க போகிற நம்ம மாடு பக்கத்துலேயே வைக்க போர் போட்டு வச்சாச்சு.
உனக்கு மாட்டுக்கு தீனி போட்டால் போதும்.
அப்போல்லாம் வந்து போரா போடுறது, இப்போ வந்து கட்டா அடிக்க வச்சாச்சு, மிஷின் கட்டா.
ஆமாம்,
அப்போ வந்து வைக்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நனைஞ்சு போகணும், பட்டா போட்டு முடியாச்சா. ஆனால் இதில் ஒரு சௌகரியம்.
வைக்க கட்டலையா?
அப்போ வைக்க பிடுங்க போகணும்னா கவுரு எடுத்துக்கிட்டு போர் பிடி ஒன்றரைக்கும் கொட்டா ஒன்றரைக்கும் அங்கே போகிறது. மழை வரத்துக்குள்ளே இப்போ பிடுங்கி கட்டிக்கிட்டு வீட்டு போகிறது நனைஞ்சு போவோம். இப்போ அப்படி கிடையாது. ஒரு வெள்ளை சாக்கு எடுத்து வந்தால் மேலே போட்டு அப்படியே மழை அவ்வளோ மழை பெஞ்சாலும் அப்படியே சக்கரை மாதிரி
எவ்வளோ மழை பெஞ்சாலும் மழை விட்டோடனே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் இருந்தால் போதும்.
கொடையை பிடிச்சிக்கிட்டு கட்டை தூக்கி வச்சு நனையாம போயிடலாம். அது ஒரு சௌகரியம். இதில்
மாடு என்ன உன்னை கூப்பிடுதா?
என்ன நேற்று தான் தீனி போட்டால் நீ போயிட்டுருக்க, அவனுக்கு பேச்சை கேட்காதுங்குது.
அவனை பேச்ச கேட்காத, எனக்கு தீனி போடுங்குதா?
போடுங்குது, வரேன் வரேன் இது கொண்டு வரேன் போட்டுடணும். அது நம்ம கேட்குது.
ஆட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஆச்சுனால பட்டியில் விட்டுட்டோம். குட்டி போட்ட ஆட்டையும் இதுலேயே விட்டுருக்கோம். எப்போ வர வர பத்து ஆடு இருந்தது, இப்போ ஆறுக்கு வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
கணக்கெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இது ஏன் விற்கிற?
கணக்கு குறைஞ்சிக்கிட்டே போமா என்ன பண்ணும்? நீ வேலைக்கு போய் சம்பாரி, காசு செலவு கொடு, நான் ஆடு விற்கல, அப்படியே ஆடு இருக்கும். இப்போ என்ன ஆடு கட்ட இடம் எல்லாமே விற்றுவிட்டேன். நேற்று அரியலூர் போகிறதுக்கு ஐநூறுரூவா பணம் கொடுக்கணும்ல, எங்கேருந்து? இந்த நாலு ஆடு வித்தத்தில் வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
அதான் விற்றுக்கிட்டே இருக்கியா? சரி, இனிமேல் விற்காத, இனிமேல்லாம் அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஆ அப்புறம் என்ன? ஏ நான் விற்கல, நீ வேலைக்கு போய் செ செலவு காசு கொடு,
சரி சரி, அப்போ எல்லாத்தையும் விற்றுட்டு
எல்லாத்தையும் விற்று விட்டு கொடு. அப்படி ஆ அதுக்கு சந்தோஷமாக இருப்பேன். எல்லாத்தையும் விற்றுட்டு கொடுத்தா கூட. ஆ
யூத் அப்புறம் அங்கே தனியாக வைக்க கட்ட அடிக்க இருக்கிறப்ப இங்கே ஏன் உள்ளே வைக்க கொஞ்சம்?
உள்ளே கொஞ்சம் வைக்கன்னா இது மாடு உள்ளே கட்டும்போது போடணுமா, அதுக்கு வேணால் உள்ளே வச்சுருக்கான்.
ம், வேலை மிச்சம், இது தந்து அள்ளி போட்டுக்கலாம்.
வீட்டு வந்து அள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா நான் அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரானா அது முடியாதுன்னு இது உள்ளான்னு வச்சுருக்கான். இங்கே வைக்காதானா ஏன் உனக்கு என்னம்மா எவுத்தானா வச்சுட்டு போகிறான்.
சரி, அங்கே வச்சா உனக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லை, எவுத்தானா வச்சுட்டு போனான்ட்டானா.
ஆ
ஆ இது இருக்கிறதுனால மாடு அதிகமாக வைக்க திங்க மாட்டேங்குது.
யா
உன் ஆடு வளப்பாடு ஏறி இதில் படுத்துக்கிட்டு ஒன்று விட்டுடுது.
அம்மாடு அதில்.
அதனால ஆடு மாடு திங்க மாட்டேங்குது. அது சொன்னது பிற்காடு இப்போ இதை காலி பண்ணுறான். அப்போனா அங்கேயே இருக்கட்டும்.
சரி
நான் முன்னாடி சொன்னேன், இங்கே வைக்காதடா ஆட்டுக்குட்டி ஏறி மூத்திரம் விட்டா மாடு திங்காதுன்னு சொன்னேன். அப்போ கேட்கல. இப்போ அவனே இந்த வைக்கல அள்ளி போட்டு மாடு திங்கல என்ன காரணம்னா அதான்டா ஆடு மூத்திரம் விட்டுதுன்னு சொன்னது பிற்பாடு அப்பனே இதை சீக்கிரம் போட்டுட்டு அங்கேருந்து வச்சுக்க வரான்.
சரி, மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
அதான் கிடக்கட்டும். நைட்டு வந்து குட்டி கட்டிக்கோம்ல,
அதான் நைட்டு பிடிச்சி கட்டிக்கலாம். வந்து வீட்டுக்கு போகிறோம் மக்களே.
வீட்டுக்கு போகிறோம்.
குட்டியெல்லாம் கவுத்தாச்சு.
எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு மக்களே. இந்த இது வச்சிருக்கானே நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ஏன் நல்லா இல்லாமல் என்ன?
அந்த குரங்கு குட்டிக்கு நாலு தாடி இருக்க மாதிரி இருக்கு.
ஏன் இதுக்கு வச்சா இப்போ என்ன? இதெல்லாம் யாரும் ஊர் உலகத்தில் வைக்கலையே.
அதெல்லாம் அவன் ஊர் உலகத்தை வைக்கிறான், அவன்லாம் அமைப்பா இருக்கு மூஞ்சி அவன் வைக்கிறான். நீ ஏன் வைக்கிற இதை?
நல்லா இருக்குன்னு தான் நான் வச்சேன்.
உனக்கு நல்லா இருக்கு, பார்க்குறவங்க அசிங்கமால இருக்கு.
பார்க்காத கண்ணை மூடிக்க.
ஆ கண்ணை மூடிக்கணும்.
சரி மக்கள்
அதே நீ அந்த தாடியை வச்சுட்டு சிரிக்கிற பாரு, அப்போ பார்த்தா தான் எனக்கு ஒரு கேவலமாக இருக்கு. ஓ
சரி மக்களே, நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். அப்போ கூட வீடியோவில் கண்டினியூவாக வர மாட்டார், ஏதாவது ஒரு வேலை செய்யணும். சரி மக்களுக்கு பாய் சொல்லுப்பா.
பாய்.
ம் மக்களே, வீட்டில் குட்டி போட்டது எங்களுக்கு சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
எனக்கு தான் சந்தோஷம், உனக்கு என்ன சந்தோஷம்? நீ என்ன காலைல வந்து அதை ஊட்டடிக்க போறியா? ஆட்டுக்கு தீனி கொண்டாந்து போட போறியா?
அதுக்கு இல்லை, அது விற்றா காசு வரும்.
ஓ, அதை விற்றா காசு வருமே. அது ஒன்றும் ஒரு கோடிக்கு விற்காது, அது விற்க என்ன ஒன்றரை வருஷம் ஆகும். நாலு காலில் விற்க முடியாது. போ.
சரி சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்படியே சின்னதாக நம்ம வீட்டில் குட்டி போட்டதை உங்கள்கிட்ட காட்டியாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். அவர் ஒரு நாள் வீடியோவில் ஃபுல்லாக வரமாட்டார், மாடை பிடிச்சி உள்ளே கட்ட போகிறார்.
வரேன். ஆ ஹலோ.
ஆ நன்றி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.